ओथ श्री कमल हासन सेक्रेटरी जनरल सेक्रेटरी जनरल श्री कमल हासन तमिलनाडु श्री कमल हसन मानिलंगल அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும் நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விளிமைய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன் வணக்கம் Thank you.